கதை எண்ணும் மரம். ஒரு கிராமத்தில பள்ளிக்கூடம் பக்கத்தில ஒரு சிறிய மரம் இருந்தது. அந்த மரத்துக்கு பெயர் எண்ணு. ஏனென்றால் அது எண்ணலாம். அது பேச முடியாது. ஆனால் அதற்கு ஒவ்வொரு குழந்தையும் கொடுக்கும் அன்பையும் எண்ண முடியும். ஒவ்வொரு நாளும் குழந்தைகள் விளையாட வந்தால் யாராவது மரத்துக்கு தண்ணீர் ஊற்றுவாங்க, யாராவது அதன் நிழலில் உட்காருவாங்க. மரம் ஒவ்வொரு அன்பையும் எண்ணி மனதில் பதிவு செய்யும். ஒரு நாள் கிராமத்துல மழை வராம நீண்ட ட்ரவுட் வந்துச்சு. எல்லாரும் தண்ணீருக்காக வருத்தப்பட்டாங்க. மரம் காய்ந்தது. ஆனா அதுக்கு சக்தி ஒன்னு இருந்தது. அது அன்பு எண்ணிக்கை நூறு அடைந்தால் தன்னால மேகங்களை அழைக்க முடியும். அந்த நேரத்துல எல்லா குழந்தைகளும் ஒன்று சேர்ந்தாங்க. எண்ணு நம் நண்பன். இதுவரை எவ்வளவு கொடுத்திருக்கோம் தெரியாது, ஆனா இன்னும் அன்பு கொடுக்கலாம்னு சொல்லி எல்லோரும் தங்களுடைய சிறிய குட்டி தண்ணீர் பாட்டிலிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீராவது ஊற்றினாங்க. அந்த நேரத்துல மரம் சிரிச்சது. அது மெதுவா ஒளிர ஆரம்பிச்சது. வானம் இருள்ந்தது. மழை பெய்ய ஆரம்பிச்சது. கிராமமெல்லாம் மகிழ்ச்சியில குதிச்சது. நன்னெறி: அன்பு பெரிய வலிமை. சிறியதாக இருந்தாலும் சேர்த்தால் அதிசயங்களை செய்யும்.